இரட்டைமலை சீனிவாசனார் 79வது நினைவு தினம் மைய சென்னை வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வீரவணக்கம் செலுத்தினர். இந்திய ஒடுக்கப்பட்டோர் அரசியல் வரலாற்றில் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு முன்னோடியாகவும் சக பயணியாகவும் இருந்தவர் இரட்டைமலை சீனிவாசனார். அவர் அம்பேத்கர் பிறந்த ஆண்டில் பறையர் மகாஜன சபையை உருவாக்கி ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்காக சீனிவாசன் போராடினார். 1900இல் தென்னாப்பிரிக்கா சென்ற அவர் அம்பேத்கர் அரசியலில் நுழைந்த 1920இல் தாயகம் திரும்பி தீவிர அரசியலை முன்னெடுத்தார். அவ்வாறாக ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக உழைத்த மாவீரன் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் 79வது நினைவு நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்ட சார்பில் சென்னை ஓட்டேரி இடுகாட்டில் உள்ள அவரது நினைவிடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கட்சி நிர்வாகிகளுடன் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் தமிழ் இனியன், பொன்னிவளவன், சேத்பட் இளங்கோ, செல்வம், வேலுமணி, அப்பூன், மல்லிகை அரசி, செந்தமிழ்ச்செல்வி என்ற சொக்கு, நர்சோனை, செஞ்சோலை, ஜெயராஜ், விஜயகுமார், MC Ravi, Jayanthi, மஞ்சு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.